உடனே அமுச்சு விட்றாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ கூட்டு வைக்க போகிறோம். நான் வாழைப்பூ க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணியிருக்கோம்.
கழனி கழனி கழனி.
ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். 300 ml தண்ணி ஊற்றி 50 பாசி பருப்பு 300 ml தண்ணியில் சேர்த்து இப்போ வேக வச்சுக்குவோம்.
மூணு
வாழைப்பூவை கழனி தண்ணியில் அலசி இந்த பாசி பருப்போடு சேர்த்து வாழைப்பூவையும் சேர்த்தாச்சு.
அரிசி.
இந்த வாழைப்போட 3 தக்காளி கட் பண்ணி வச்ச 3 தக்காளி,
3 பழம் சைஸ் சொல்லிக்கிறேன். 10 வெங்காயம், சின்ன வெங்காயம்
10 சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கிறது, பச்சை மிளகா,
2,
பூண்டு
4 பல்லு பூண்டு,
4 பல்லு பூண்டு, தேவையான அளவு இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் இப்போ ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம்.
கொஞ்சம்
ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கோம் ஒரு மிக்சி ஜாரில். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 5 மிளகு சேர்த்துக்கலாம்.
5 5
இந்த அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காவே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச தேங்காவை நம்ம இப்போ கூட்டில் சேர்த்துக்குவோம்.
கொஞ்சம் தண்ணி
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
மிஸ் பண்ணியாச்சு.
குக்கரை மூடி ஒரு 3 விசில் வச்சுக்குவோம். 3 விசில் இல்லைன்னா ஒரு 4 விசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 3 விசிலில் நல்லா வெந்துருச்சு.
வேணும்னா
உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பருப்பு மத்து இருந்துச்சுன்னா இந்த பருப்பு மத்தை வச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க.
முதல் பருப்பு மத்தில் கடைஞ்சதுக்கும் இப்போயும் பாரு.
பருப்பு மத்தில் கடைஞ்சோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க வாழைப்பூவை.
சட்டி சூடாயிடுச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம்.
ஜீரகம் ஜீரகம்.
கடுகு வேணாம், சீரகம் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம்.
தாளித்து கொட்டிடலாம்.
தாளித்த வெங்காயத்தை கூட்டில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தாளிச்சதை கூட்டில் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சம் மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், valappu kootu ready ஆயிடுச்சு.
குண்டான
இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
முதல்ல சொன்ன குண்டான ஊற்றி. வெளிச்சம்.